முகத்தை மெருகேற்ற ஃபேஷியல் செய்வது முன்பெல்லாம் திருமணத்திற்காகவும் ஏதேனும் நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு முன்பாகவும் அரிதாக இருந்தது. ஆனால் காலப்போக்கில் அந்த நிலை மாறி வாரத்திற்கு ஒருமுறை ஃபேஷியல் செய்து கொள்வது வாடிக்கையாகிவிட்டது. பெண்களுக்கு நிகராக ஆண்களும் ஃபேஷியல் செய்து கொள்வதால் கிராமப்புறங்களிலும் பியூட்டி பார்லர்கள், பியூட்டி சலூன்களின் ஆதிக்கம் அதிகரித்துள்ளது.
ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து மைல்டாக கிளென்சிங், மாய்ஸ்சரைசர் அந்த மாதிரி சிம்பிளான ஃபேஷியல்ஸு, அலர்ஜி காஸ் பண்ணாத ஃபேஷியல்ஸை அவங்க யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, லார்ஜ் போர் சைஸ் இருக்கும் பொழுது அவங்களுக்கும் எகெயின் இந்த மாதிரி டீஸ்குவாமேஷன், ஸோ அலர்ஜி காஸ் பண்ணாத மாதிரி மைல்டான ஃபேஷியல்ஸ் வந்து பெண்களும் எடுத்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது அதனால எதுவும் ஆபத்தில்லை, நல்லது தான்.
சமீப காலமாக பிரபலங்கள் பலர் வேம்பயர் ஃபேஷியல் செய்து கொள்வது பெண்களிடம் அதிகரித்து வருகிறது. நியூ மெக்சிகோ நகரில் இந்த சிகிச்சையை செய்து கொண்ட 3 பெண்களுக்கு HIV தொற்று உறுதியான செய்தி பலரையும் அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
ரத்தத்தில் எப்படி சிவப்பணு, வெள்ளை அணுக்கள், ஒயிட் பிளட் செல்ஸ், பிளேட்லெட்ஸ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து அதில் பிளேட்லெட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணி ஃபேஸில் திரும்ப இன்ஜெக்ட் பண்ணுறது பேர் தான் இந்த ஹோல் ட்ரீட்மெண்ட்டே வேம்பயர் ஃபேஷியல் அப்படிங்கிறோம். ஒரு நீடில் ஸ்டிக் இன்ஜுரி ஆகி அந்த பிளட் இதில் இது பண்ணி அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, இவங்க பிளட் கலெக்ட் பண்ணுற டெஸ்ட் டியூப்ஸ் வந்து ஸ்டெரைலாக இல்லாமல் இருக்கலாம், யூஸ் பண்ண இன்ஜெக்ஷன்ஸும் அதுலேயும் வந்து ஸ்டெரைலாக இல்லாமல் இருந்திருக்கலாம். இதெல்லாம் தான் வந்து we can think of reason.
ஒருவருக்கொருவர் தோலின் தன்மை மாறுபட்டிருக்கும். இதனால் எந்த தன்மையில் தோல் உள்ளது, இதற்கு எந்த கிரீம் எந்த அளவு பயன்படுத்த வேண்டும் என்ற வரைமுறையை பின்பற்றாமல் ஸ்பாக்களிலும் பியூட்டி பார்லர்களிலும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான கிரீம்கள், உபகரணங்கள் பயன்படுத்தும் போது பல்வேறு பக்க விளைவுகள் ஏற்படும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள்.
நார்மல் ஃபேஷியல்ங்கிறது ஜஸ்ட் க்ரீம் போடுறது, அதில் ப்ராப்ளமே கிடையாது. பட் வேம்பயர் ஃபேஷியலுங்கிறது வந்து it's not equal to regular facial, because வந்து பாடியில் நம்ம இன்ஜெக்ட் பண்ணுறதுனால there we are putting multiple needles. அந்த நீடில் வந்து கண்டாமினேஷன் ஆயிருந்தா, ப்ராப்பராக ஸ்டெரைல் பண்ணல, நார்மலாக that all needle should be disposable, that should not be reused. அதை ஸோ ஒரு டைம் யூஸ் பண்ணால் கூட திருப்பி அதை ஆட்டோக்ளேவ் பண்ணி கூட யூஸ் பண்ணக்கூடாது, should be disposed. So அந்த மாதிரி ஒருத்தங்களுக்கு யூஸ் பண்ணுறதை இன்னொருத்தங்களுக்கு யூஸ் பண்ணும் பொழுதோ, அதை ப்ராப்பராக ஸ்டெரிலைஸ் பண்ணாமல் ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்ட் ஹேண்டில் பண்ணாலோ, the patients are prone to get infection or any other complication related to that.
ஸ்பாக்களிலும் beauty பார்லர்களிலும் சாதாரண ஃபேஷியல், பெடிக்யூர், மசாஜ் போன்றவைகளை மட்டுமே செய்து கொள்ள வேண்டும். மருந்துகள், ஊசிகள் பயன்படுத்தும் சிகிச்சைகளை மருத்துவமனைகளில் மட்டுமே செய்து கொள்ள வேண்டும் என்கிறார்கள் மருத்துவர்கள். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர்கள் முகேஷ் மற்றும் உமாசங்கருடன் செய்தியாளர் குணா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.